ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ப்ரூனோவை குளிப்பாட்ட வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக காமிச்சு கொடுக்குறான் பாருங்க. அவனுக்கு அவ்வளோ சுகமாக இருக்குது. நானும் வெயில் வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். வெயிலும் அடிக்குது, மழையும் அடிக்குது, கிளைமேட்டே ரொம்ப டல்லாக இருக்குது. 2 வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு பிள்ளைங்கள. அவங்கக்கிட்ட ஒரு ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, எப்படின்னா 2 வாரத்துக்கு ஒருக்க குளிப்பாட்டுறதுக்கு இடையில அவங்க மேலே ஸ்மெல்லெல்லாம் வரும்ல அப்படின்னு. நான் முன்னாடியெல்லாம் வாரத்துக்கு ஒருக்கா தான் குளிப்பாட்டிட்டு இருந்தேன். அப்புறம் டாக்டர் சொன்னாங்க அப்படி பண்ணக்கூடாது, 2 வாரத்துக்கு ஒருக்கா தான் அவங்கள குளிப்பாட்டணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் 2 வாரத்துக்கு ஒருக்கா. மற்ற நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் தண்ணியில் பெட்டு வளர்த்துறவங்களுக்கு தண்ணியில் என்ன பண்ணுவேன்னா, ஒரு துணியை முக்கி சும்மா ஈரமாகவே தொடச்சி எடுப்பேன்.
இதுல தண்ணி ஊத்துங்க.
சரியா? அப்போ வந்து நமக்கு பிள்ளைங்க வந்து ரொம்ப உதவி இப்போ வருமா? போதும் போதும் போதும். இல்லை ஷாம்பு ஊற்றுங்க நீ. அது கண்டிஷ்னர், அது வேண்டாம். அது அது ஷாம்பு கொடுங்க.
இன்னொன்று எங்க முக ஷாம்பு
இருக்கா ஊற்றுங்கோ,
ஒரு மாதிரி
கூட கொஞ்சம் ஊற்றுங்க. எங்கள் பிள்ளை நல்லா குளிக்கட்டும்.
ஏன் வரவே மாட்டேங்குது.
கடுதானம்மா? ஆ போதும் போதும் போதும். நல்லா வந்து
நல்லா மணக்கட்டி ஜாக்கி.
ப்ரூனோ அன்னைக்கு நல்லா மணத்துட்டு இருப்பாங்க.
நல்லா மணத்து.
ஈர துணி வச்சு சும்மா நான் என்ன பண்ணுவேன்னா, அப்பப்போ அவங்க உடம்ப தொடச்சி விடுவேங்க. அப்போதான் நம்ம அவங்கள தூக்குறப்ப கொஞ்சிறப்பெல்லாம் அந்த பெட்டுக்குள்ள ஸ்மெல்லே இருக்காது. போட்டுட்டு நல்லா காஞ்ச உடனே என்ன பண்ணுவேன்னா பவுட்ரு போட்டு விடுவேன். நல்லா பவுட்ரு போட்டோன்னா பிள்ளைங்க அப்படியே மண மணமாக இருப்பாங்க. என் தங்கம் எவ்வளோ அழகாக காமிச்சு கொடுக்குறான் என் தங்கமே.
அடுத்து நீதான் கண்மணி, அடுத்து நீதான்.
அடுத்து நீ தான்.
ஆமா,
என்ன
பயந்து
பயந்துட்டா? அம்மா எப்படா குளிப்பாட்டுவேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கான். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு பிள்ளைக்கு. குளிச்சா அவங்களுக்கும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா? எல்லா பக்கமும் நல்லா போட்டாச்சு, பத பதச்சாச்சு பிள்ளைங்க மேலே. செல்லமே
நிக்கிறது வருங்க.
அழகாக காமிச்சு தருவான். கொஞ்சம் அவன் ரொம்ப எதிர்பார்த்துருப்பான் போல,
ஏ அப்படியே ஒன்றும் போயிடாத.
மேலெல்லாம் நினச்சி விட்டுருவான். இனிதாங்க இருக்கு கஷ்டம். கண்மணியை குளிப்பாட்டுறது ஒரு கஷ்டம் இருக்கு பாருங்க. இனி குளிக்க வச்சுட்டு நல்லா தோட்டி அப்புறம் ஹேர்லாம் நல்லா காஞ்ச உடனே என்ன பண்ணுவேன்னா, முடியை நல்லா ஒரு சீப்பு வச்சு சீவி விடுவேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆன பிறகு நல்லா காஞ்சிரும் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சூப்பராக பவுட்ரு போட்டு விட்டுருவேன். அப்படியே மணமாக இருக்கும் அவங்க மேலே பார்த்துக்கோங்க. பெட்டுக்குள்ளே ஒரு ஸ்மெல்லே இருக்காது. ப்ரூனோ அவ்வளோ மணமணமாக இருப்பாங்க. தூக்கி கொஞ்சுறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. கண்மணி அப்படியே கண்மணி காமிமா அங்கே வேறு என்ன அடுத்து நீங்கள் தான் ரெடியாக இருங்க சரியா? நீங்கள் தான், நீங்கள் தான். என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க.
இரு மக்களே இரு. அம்மா எல்லா பக்கமும் அழகா கழுவட்டு. பிள்ளைக்கு எல்லா சோப்பு நுரைகள்லாம் போகணும்ல, அக்கிலெல்லாம் போகணும்லடி தங்கம். அண்ணி அப்படியே விட்டல் ராஜாவை பார்த்துருவோமா? ப்ரூனோ மட்டும்தான் குளிப்பாட்டணும், கண்மணியை குளிப்பாட்டல. ஏன்னா பயங்கர குளிராக இருக்குது, இப்போது மழை வர மாதிரி இருக்குது. விட்டல் ராஜா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன செல்லக்குட்டி, என் தங்கமே, என் பட்டு, என் முத்து சிரிக்கிறத பாருங்க. விட்டல் சிரி. நிறைய பேர் கேட்குறாங்க விட்டல் சிரிக்கணும் அப்படின்னு. விட்டல் சிரிங்க. எங்கே போறா விட்டல்? சிரிடி தங்கம், ஒரு வாட்டி சிரிடி. சிரிமா, லைட்டாக சிரிக்காத, நல்ல சிரி சிரி. விட்டல் சிரியா? Very good very good very good. இன்னொரு முறை இன்னொரு முறை. Very good very good very good. சிரிக்கிறாங்க விட்டல். அப்படியே விட்டல் நல்லா சிரித்து முடித்ததும் சாப்பாடை கொடுத்தாச்சு. விட்டல் சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. இன்னைக்கு முட்டை வேக வச்ச முட்டை போட்டு சூப்பராக சாதம் கிளறி வச்சாச்சு. விட்டல் அம்முக்குட்டி சாப்பிடு என் தங்கம். மழை வேற நச்சு நச்சுன்னு பெய்யுதுங்க. இங்கே பாருங்க, தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது, துளி தெரியுதா? ஆனால் ப்ரூனோ மட்டும் குளிப்பாட்டினோம். அதுக்கப்புறம் பாருங்க சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டான். அம்மா நிற்கிறேன் சரியா, போகலை. விட்டல் ராஜா எங்கே போகிற? விட்டல் என்ன தங்கம், என் செல்லக்குட்டி, என்னம்மா வா சாப்பிடு. பாத்திரத்தை கொண்டு தந்தேன்னா நான் கொண்டு போயிடுவோம்ல. சாப்பிட்டு முடிச்ச பாத்திரத்தை கழுவிடுவேன் இல்லை என் பட்டு. மேலே போகிறான். ஓகே வருவான் பாருங்க. கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்கான், வந்து சாப்பிடுவான். இப்போல்லாம் கட்டலில் படுக்கிறதே இல்லைங்க பாருங்கள். கட்டலில் துணி போட போட எடுத்து மேலே போயிடுவான். இங்கே பாருங்க, அவனுக்கு விரித்து கொடுத்த துணி எங்கே இருக்குன்னு பாருங்க. வந்துட்டாரு. சரி சரி சரி, நம்ம போகலாமா, வா சாப்பிடு. சரி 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 செல்லக்குட்டி, என் தங்கக்குட்டி, வா சாப்பிடு, வா சாப்பிடு. விட்டல் அண்ணனை குளிப்பாட்டிட்டு வந்ததுனால அந்த ஸ்மெல் மோப்பம் பிடிக்கிறான் பாருங்க. இங்க பாருங்க, கையெல்லாம் மோப்பம் பிடிக்கிறான். வா விட்டல் வாமா உட்கார்றேன் வா. ஹலோ, என்ன என்ன பண்றான் பாருங்க. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, போ சாப்பிடு போ போ. நீ நல்ல பிள்ளை தாண்டி, பாசக்கார பிள்ளை தான், தெரியும் எல்லாருக்கும் தெரியும். எப்பா எப்பா என் மண்டை என் மண்டை எப்பா. இங்கே பாருங்க, ஈஸி ஆக்கிட்டாங்க. இங்கே பாருங்கங்க, கொண்டையெல்லாம் போச்சு, என் கொண்டையெல்லாம் போச்சு எனக்கு. எப்பா விடுடா டேய் விடுடா விட்டல், உனக்கு சோறு தானடா கொடுக்க வந்தேன் நான். ஆ எல்லாம் பிச்சு என் முடியெல்லாம் அங்கே பாருங்க. ஓ என்ன வழி பண்ணுறான்னு தெரியுமா என்னைய. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஹாய் போய் சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. இங்க பாருங்க, நீ இப்படி செய்வியாடா டேய்? இங்க பாரு, என்ன இப்படி செய்வியா நீ? நான் போறேன்னா கீழே போறேன், நீ சாப்பிடு. தலையெல்லாம் ஒரு வழி ஆக்கிட்டாங்க இங்க பாருங்க. போ விட்டல் இங்கே பாத்தியா? விட்டல் ராஜா, என்ன அம்மாவோட கிளிப்பு வேணுமா? தலையெல்லாம் உழைச்சாச்சு. இந்த கிளிப்புக்கு என்னெல்லாம் பண்ணுறான் பாருங்க. போய் சாப்பிடு வா, இங்கே வா. சாதம் மீதம் இருக்குது, சாப்பிடு போ. கிளிப்பெல்லாம் தர முடியாது, சாப்பிடு. இங்கே வா, கொஞ்சம் தான் இருக்குது, சாப்பிடு. சாப்பிட்டா நான் பாத்திரத்தை கீழே கொண்டு போயிடுவேன், சாப்பிடு. வாலு பையனா வாலு பையங்க. என்ன மக்களே, என்னம்மா விட்டல்? ஓகே my families, இன்றைக்கி நான் வந்து விட்டலை வந்து கீழே கூட்டிகிட்டு போகலை. ஏன் தெரியுமா? அன்னைக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகம். ப்ரூனோவை வேற குளிப்பாட்டி விட்டுருக்கேன். ப்ரூனோ குளிக்க வச்சதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக அவனை அவுத்து விட்ருக்கேன். அதனால் இவன் அன்னைக்கு கீழே கூட்டிகிட்டு வரல. இன்றைக்கி ஒரு நாள் விட்டலை எப்படியே பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவில் நம்ம கண்மணியை மட்டும் பார்த்துருக்க மாட்டோம். கண்மணியை குளிக்க வைக்கலை, ஏன்னா கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. அவள் ரொம்ப இதாயிருவா, அதனால் குளிக்க வைக்கலை. இனி நான் கண்மணி வீடியோவும் காமிக்கிறேன். இந்த வீடியோவிலே கடைசி கண்மணியும் காமிச்சிடுறேன். ஓகேவா? விட்டலை பார்த்துட்டிங்களா? ஓகே, நான் இப்போ கீழே போகிறேன். சரியா? விட்டல் கழுத்தில் நல்லா புண்ணு ஆறிடுச்சு, நல்லா இருக்கிறாங்க. முதல்ல இருந்ததுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டு. சரியா? சரி மக்களே, அவ்வளோத்தையும் சாப்பிடு போ. இங்கே பாரு, நீ சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் நீர் அம்மா எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே பாருங்கள், 3 பாத்திரம் இருக்குது. நேற்றுக்கு நைட்டு மழையாக இருந்துச்சா வந்து எடுத்துகிட்டு போகலை. நேற்று மத்தியானம் சாப்பிட்டது, காலையில் பால் கொடுத்தது, அப்படி 3 பாத்திரம் இருக்குது. சாப்பிடுமா போ, வா சாப்பிடு, வா சாப்பிடு. நான் போகலை, நிற்கிறேன், சாப்பிடு. அவனுக்கு என்னென்னா நான் போயிடுவேன், அதுதான் மெயின். சாப்பிடு தங்கம், சாப்பிடு. அம்மா பாத்திரமும் கைமா நிற்கிறாங்களே, கிளம்பிடுவாங்களே. ஆமாங்க, ரொம்ப வேலை இருக்கு. இனி கீழே உள்ளவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணுமா? ப்ரூனோவை குளிப்பாட்டி மட்டும்தான் விட்டுட்டு வந்திருக்கேன். இனி சாப்பாடு கொடுக்கணும் 2 பேருக்கும். இப்போ இவனை கூட்டிகிட்டு போனால் கீழே இருக்கிற வேலைகள் ஆகாது. சரி, மாடிக்கு போயிட்டா நான் இந்த நேரத்தில் கீழே எஸ்கேப் ஆயிடுறேன். சரியா? ஓகே, அப்படியே நம்ம இப்போ கீழே வந்தாச்சுங்க. காலையில் குளிக்க வச்சுருந்தோம்ல நம்ம ப்ரூனோவை, அப்படியே என்ன பண்ணுறோம், இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. முடியெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. குளிக்க வைக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முடி கொட்டும் ப்ரூனோக்கு. அதுக்கப்புறம் நம்ம இப்படி சீவி எடுத்துட்டோம்னா நார்மல் ஆயிடுவார். பாருங்க, சீவி முடியை பார்த்தீங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வீடெல்லாம் பஞ்சாக பறக்குங்க இப்படி சீவலைன்னா. இப்போ சீவுறனால கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கு. இங்கே வா மக்களை, இந்த சைடு காமி இருக்கா ப்ரூனோ? பிள்ளைக்கு ப்ரூனோ இங்க வா. ப்ரூனோ குளிச்சு அப்படி சூப்பராக ரெடி ஆயாச்சுங்க. நல்லா அழகாக சீப்பு வச்சு சீவும் போது அப்படி ஜம்முன்னு ஆயிட்டானா ப்ரூனோ. கண்மணி தான் பாண்ட பிள்ளை, குளிக்கலை. கண்மணி, ப்ரூனோ அழகானதும் கண்மணி எப்படி பார்க்குற பாருங்க.
இரு, நீ அம்மா பவுடர் எடுத்துட்டு வருவேன், இருந்துக்கோ. அம்மா முடியை பார்த்தீங்களா? இப்போ இவ்வளோ முடி வந்திருக்கு பார்த்தீங்களா? ப்ரூனோ, இது உன்னோட முடி தானே? இங்கே பாரு, இது உன்னோட முடி தானே? இவ்வளோ முடிங்க இங்கே பாருங்க. முடியா தலகாணி பஞ்சான்னு தெரில. இங்கே பாருங்க ப்ரூனோட முடிய எப்படி இருக்குன்னு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய முடி கொட்டுறதுக்குள்ள எண்ணெய் எடுத்து தேய்ச்சிட வேண்டியதுதான் ப்ரூனோக்கு. 30 நாள் ட்ரீட்மெண்ட் ஆயில். ப்ரூனோ தேய்ச்சி விடட்டாமா? ப்ரூனோ ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க? வெளியில நம்ம கருக்குட்டி நிற்கிறாங்க. ஏன் சவுண்டு கேக்குதா? எங்க மக்களே இருக்கா? அடியே அடியே தங்கமே, காரு கடியில படுத்திருக்கியோ? ஏதோ இருக்குது. பூ இங்க பாருங்க. என்னம்மா எல்லாரும் புதுசு புதுசா வாரீங்க அம்மா கிட்ட, ஆனா பாதியிலே விட்டுட்டு போயிருங்க, அதான் கஷ்டமா இருக்கு. கண்மணி பாக்குறத பாருங்க. கண்மணி யாரு? கண்மணி யார் வந்திருக்காங்க? யார் வந்திருக்காங்க கண்மணி? அம்மா கிட்ட பங்கு போடுறதுக்கு எல்லாரும் புதுசு புதுசா வராங்க. என்னம்மா கருக்குட்டி, என் தங்கமே, என்ன? இப்போதாங்க வெளியில போய் நல்லா கொஞ்சி தூக்கியெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு வந்தேன். பாருங்க, காருக்கடியிலே தான் இருக்காங்க. பாருங்க, வெளியில பூனைக்குட்டி சவுண்டு கேட்டுங்க பாருங்க. ப்ரூனோ கூட அமைதிங்க. இந்த பிள்ளை தான், இந்த கண்மணி பிள்ளை தான் பயங்கர சேட்டை. கண்மணி பிள்ளைக்கு பிடிக்காது பூனைக்குட்டியை. அடுத்தானே கண்மணி பிடிக்குமா உனக்கு? ஆ, என் தங்கம் பிடிக்குமா உனக்கு? ஓகே my families, இன்னைக்குள்ள வீடியோவில் நீங்கள் கண்மணி, ப்ரூனோ, விட்டல் எல்லாரையும் பார்த்துரும்பீங்க. இவங்கள பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கல்ல? சூப்பராக ஆயிட்டாங்க பிள்ளைங்க. பெட்டு இருக்கிறது வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் வேலை வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் முழுக்க முழுக்க. சரியா? இன்றைக்கும் இப்படி தானே ஃபுல் வேலை எனக்கு. இன்றைக்கி விட்டல் டைம் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டேன். இன்றைக்கி இவங்களுக்கு தான் அதிக டைம். ஏன்னா இவனை குளிப்பாட்டி பகல் முழுக்க இவங்க கூட கொஞ்சம் வேலைகள் அதிகமாகிடுச்சு. இந்த வீடியோவில் விட்டல் எப்படி சிரிச்சாங்கிறத நீங்கள் பார்த்தீங்கல்ல? விட்டல் ரொம்ப க்யூட்டுங்க, ரொம்ப சிரிப்பு. அப்படி சிரிக்கிறதே ஒரு அழகு தான். கண்மணி சர்க்கஸு, விட்டல் சிரிப்பு. ப்ரூனோக்கு என்ன சொல்லலாங்க? ப்ரூனோ வந்து எப்பவும் சத்தம் போட்டுகிட்டே இருப்பான். அதை தவிர ப்ரூனோ என்ன பண்ணுவான்? ப்ரூனோ வந்து நல்லா கொஞ்சுவான். அவனுக்கு சொல்கிறதுக்கு புதுசாக எதுவும் கிடையாது. ஒன்று இருக்குது, இந்த ஏரியா ஃபுல்லுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணுவார். சரி, அது மட்டும்தான் ப்ரூனோக்கு தெரியும். ஓகே my families, இந்த விளாக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நான் வந்து எல்லா பக்கமும் க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம், இது எப்போ நடக்கிற வேலை தான். சரியா?
இவங்க இங்கேருந்து சத்தம் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இந்த vlog எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு vlogல நாளைக்கு சந்திக்கலாம், சரியா? புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரியாங்க? கண்மணி பாய் சொல்லுவோமாடி தங்கம். கண்மணி போ, போய் பெட்டில் படு, போ போய் படுமா தங்கம், போய் படுடி தங்கம், படுடி, படுங்க போய். சந்தோஷத்தை பாருங்க. கண்மணி கண்மணி பாய் சொல்லுவோமா தங்கம்? ஓகே படுத்தாச்சு இல்லையா? ஓகேம்மா, okay my families, bye, tata, bye. சரி, ஆசைப்பட்ட மாதிரியே கண்மணி படுத்துட்டாங்க. ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிறேன். Tata, bye.